ஏழை தம்பதிங்களான துர்கையா சாரதா வயல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சின்னையா அவங்க கிட்ட வந்து, துர்கையா வீட்டுக்கு வைதேகி வந்திருக்கிற மாதிரி இருக்கு. நான் வயலுக்கு வரும்போது வெளியே உக்காந்து அழுதுகிட்டு இருந்தா. சாரதம்மாவ முதல்ல வீட்டுக்கு அனுப்பு அப்படின்னு சொன்ன உடனே துர்கையா சாரதம்மா பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கா அப்படிங்கிற சந்தோஷத்தோட பொண்ணு எதுக்காக அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாங்க. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பதட்டத்தோட வீட்டுக்கு வந்தாங்க. சின்னையா சொன்ன மாதிரி வைதேகி வாசல்ல உக்காந்து அழுதுகிட்டு இருந்தா. பக்கத்திலேயே பெட்டி கூட இருந்துச்சு. அழுந்துகிட்டு இருக்கிற பொண்ணை பார்த்து அம்மாவோட மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. எதுக்குமா இப்படி அழுந்துகிட்டு இருக்க அப்படின்னு பொண்ணு பக்கத்திலே உக்காந்துகிட்டு அம்மா கூட கேட்டாங்க. அப்பதான் வைதேகி இன்னும் அழுந்துகிட்டு இருந்தா. சாரதா, பொண்ண முதல்ல உள்ள கூட்டிட்டு போய் குடிக்கிறதுக்கு தண்ணி குடு அப்படின்னு சொன்ன உடனே சாரதம்மா பொண்ணை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் குடிக்க தண்ணி கொடுத்தாங்க. துர்கையா சமாதானமா பொண்ண பேச வச்சாரு. ஏமா இருந்தாப்புல இருந்து பேக தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்கியே, அந்த மாதிரி என்னமா நடந்தது? மாப்பிள்ளை ஏதாவது சண்டை போட்டாரா அப்படின்னு சொன்ன உடனே சாரதம்மா கொஞ்சம் கோவப்பட்டுக்கிட்டே, ஏங்க நம்ம பொண்ணு இப்படி அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னா அதுக்கு காரணம் யாருன்னு இன்னுமா புரியல? அந்த காரணம் அனுசூயம்மாங்க, அதுதான் அவளோட மாமியாரு. சாரதா, கொஞ்ச நேரம் நீ எதுவும் பேசாத. முதல்ல எதனால இங்க வந்திருக்கா அப்படின்னு பொண்ணு சொல்லுவா, நீ இரு. எரியிற அடுப்புல இன்னும் எதுக்காக எண்ணெய் ஊத்துற? முதல் தடவை மாப்பிள்ள நம்ம பொண்ணு அடிச்சப்பவே நாலு பேரை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நியாயம் கேட்டிருக்கணும். கேட்காத விட்டது நம்ம தப்பு தானங்க. அப்ப நீங்க என் வாயை மூடிட்டீங்க. இப்ப பாத்தீங்களா, கண்ணை கசக்கிக்கிட்டு வந்திருக்கிறது நம்ம பொண்ணு தானே. இப்ப என்ன பண்ண போறீங்க? சாரதா, நீயே உன் இஷ்ட பிரகாரம் பேசிக்கிட்டு இருக்கியா இல்ல பொண்ணை பேச விடுறியா? அப்பா, அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்க, நான் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிறேன் அப்படின்னு பொண்ணு சொன்ன உடனே சாரதா, முதல்ல பொண்ணுக்கு பிடிச்ச சமையல் செய்யி, நான் போய் சிக்கனை வாங்கிட்டு வரேன் அப்படி சொல்லி அங்கிருந்து கடைக்கு போனாரு. சாரதம்மா வெளியே உட்காந்து சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வைதேகி அவ புருஷனான சுதாகர் பேசிக்கிட்டு இருக்கும்போது வாசல்ல நின்னு பேசிக்கிட்டு இருந்தா. இன்னும் உங்க கூட என்னால வாழ்க்கைய நடத்த முடியாதுங்க. நீங்க மாறுவீங்க அப்படின்னு தான் நான் பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா நீங்க இன்னும் மாறலையே. எனக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. நீங்க இதுக்கப்புறம் மாறவே மாட்டீங்க. நானும் அங்க வரமாட்டேன், இங்கே தான் இருக்க போறேன். இங்க பாரு வைதேகி, கஷ்டத்தை நம்மளுக்குள்ளேயே பேசி சரி பண்ணிக்கணும். விசேஷமான விஷயமா இருந்தா மட்டும்தான் வீட்டுல சொல்லணும். அதை தவிர இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க கூடாது. உடனடியா நீ வீட்டுக்கு கிளம்பி வா. ஆனாலும் என்ன வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறீங்களே தவிர நீங்க வரல. சரி இரு, நானே கிளம்பி வரேன், நீ ரெடியா இரு. மாமா கூட இருக்கிறாரா? இருந்தா ஒரு தடவை போன் கொடு. அப்பா வீட்ல இல்ல, நான் போன் கொடுக்க மாட்டேன். நீங்க இங்கே கிளம்பி வர்றது வேண்டாம்.
சுதாகருக்கு கோவம் வந்துச்சு. கையில இருக்கிற போனை தூக்கி உடைக்கலான்னு பார்த்தான். ஆனாலும் உடைக்கல. துர்கையா சிக்கனை கொண்டு வந்து பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்தாரு. சாரதா, பொண்ணுக்கு நல்லா சமைச்சு கொடு, நான் அவளுக்கு பிடிச்ச பொருளுங்களை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பி வெளியே போனாரு. அடுப்புக்கிட்ட உக்காந்துக்கிட்டு அவங்க அம்மா சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது வைதேகி வீட்டுல நடக்கிற விஷயத்த அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா. சாரதம்மாவுக்கு அதை கேட்க கேட்க மருமக மேல கோவம் வந்தது. ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வந்த துர்கையா தன்னோட மருமகனுக்கு ஃபோன் பண்ணாரு. அவர்கிட்ட பேசணும்னு சொன்னாரு. உடனே மருமகனும் மாமனார்கிட்ட பேச வந்தாரு. இங்க வீட்ல அம்மாவும் பொண்ணும் உக்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. அம்மா, உங்க மாப்பிளைய தெரியாத பிசினஸ்ல எதுக்காக பணத்தை போட்டு உங்க ஃப்ரெண்டு கூட நஷ்டமாகணும்னு கேட்டேன். அதுக்கு அவரு கோவம் வந்து எதுக்காக என்னோட பிசினஸ்ல எல்லாம் நீ தலையிடுற அப்படின்னு அவரோட ஃப்ரெண்டு முன்னாடியே அடிச்சிட்டாரு. சரிம்மா, இத பத்தி அப்புறமா பேசலாம். உனக்கு பிடிச்சதை சமைச்சிருக்கேன், வந்து சாப்பிடு. அம்மா, அப்பாவை கூப்பிடுங்கம்மா. உங்க அப்பா உனக்காக ஏதோ வாங்கிட்டு வர வெளியே போயிருக்காரு, நீ வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்து ஓய்வெடுமா. இப்படி வைதேகிக்கு பிடிச்ச சிக்கன் குழம்பு வச்சு கொடுத்தாங்க. வைதேகி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் மாமனார் மருமகனை பார்க்க போனாரு. நடந்த விஷயத்த பத்தி சுதாகர் சொன்னான். மாமா, தப்பெல்லாம் எந்துதான், வைதேகி மேல எந்த தப்பும் இல்ல, நான் அவளை அடிச்சிருக்க கூடாது. இங்க பாருங்கப்பா, பொம்பளை அடிக்கிறது நல்லதில்ல. பொண்டாட்டிக்கு புரியுற மாதிரி பொண்டாட்டிக்கு அன்பால எடுத்து சொல்லணும். அப்பதான் பொண்டாட்டியும் சந்தோஷப்படுவா, அந்த வீடும் நல்லா இருக்கும். வீட்டை கூட சந்தோஷமா வச்சுக்குவா. இல்லனா கண்ணீரு தப்பாது. பொண்டாட்டிய அழுவ வச்சா இருட்டுல இருக்கிற மாதிரின்னு எங்க தாத்தா சொல்லுவாரு. இப்ப நான் அத உங்களுக்கு சொல்றேன், நீங்களும் நான் சொல்றத கேட்டு நல்லபடியா நடந்துக்குங்க. நான் புரிஞ்சுக்கிட்டேன் மாமா, நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கறேன். இதுக்கப்புறம் எப்பவுமே வைதேகிய அடிக்க மாட்டேன். மாப்பிள்ள, கஷ்டம் இல்லாத வீடு இல்ல, கண்ணீர் விடாம இருக்கிற பொம்பளைங்க இல்ல. புருஷன் பொண்டாட்டி சண்டை சாப்பிட்டு தூங்குற வரைக்கும் தான். அதை தவிர சண்டை போட்ட உடனே அப்பா வீட்டுக்கு வர மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் மெத்தையில உட்காந்துருக்கிற பொண்ணை பார்க்க அம்மா வந்தாங்க. வைதேகி, இப்ப எப்படிமா இருக்கு? சமாதானமா இருக்கியா? ஆமாமா, அதுக்கு தான் சொல்றது, அம்மா வீடுனா அம்மா வீடுதான். இந்த விஷயத்துல உன் மேல கூட தப்பு இருக்குமா? என்னம்மா நீங்க சொல்றது? இந்த காலத்துல புருஷங்கிட்ட அடி வாங்காத பொண்டாட்டி இல்ல, பொண்டாட்டிய அடிக்காத புருஷனும் இல்ல. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எவ்வளவுதான் சண்டை வந்தாலும் நாலு பேரு முன்னாடி புருஷன் பொண்டாட்டி எப்பவுமே சந்தோஷமா தான் இருக்கணும். வீட்டுக்குள்ள பொண்டாட்டி பேச்சு இருந்தா வெளிய புருஷன் பேச்சு தான் இருக்கணும். அப்பதான் மூணாவது மனுஷன் யாரும் உங்க நடுவுல வர முடியாது. அப்படின்னா அவரோட ஃப்ரெண்டு கூட உக்காந்து பேசும்போது நான் நடுவுல போயிருக்க கூடாதா? ஆமாமா, எல்லாரும் முன்னாடியும் மாப்பிள்ளை கிட்ட நீ அப்படி பேசுனது உன்னுடைய தப்பு தானே? நாலு பேரு முன்னாடி மாப்பிள்ளை உன்னை ஏதாவது சொன்னா உனக்கு எப்படி இருக்கும்? கோவம் வராதா? வைதேகி எதுவுமே பேசல. இன்னொரு பக்கம் சுதாகர்கிட்ட அவனோட மாமா, மாப்பிள்ள, இந்த இயற்கை பொம்பளைங்களுக்கு அழகு கொடுத்துருக்கு. எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி நிலா மாதிரி மூஞ்சு, மீன் மாதிரி இருக்கிற கண்ணுங்க, குயிலு மாதிரி இருக்கிற குரல், சேவந்தி பூ மாதிரி இருக்கிற வெக்கம், ரோஜா பூ மாதிரி சிரிப்பும், அன்பை கொடுக்கற மனசு கொடுத்துருக்கான். இதை எல்லாத்த விட இது கூட கத்திரி மாதிரி இருக்கிற நாக்கு கொடுத்துருக்கான் மாமா. ஆமாம்பா, அந்த கத்திரிய எங்க எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறது நம்ம கையில தானே இருக்கு. அப்பதான் வீடும் நல்லா இருக்கும், வீட்டவங்களும் நல்லா இருப்பாங்க. சரிங்க மாப்பிள்ள, முதல்ல வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. என் கஷ்டம் உங்களுக்கு புரியாது, அப்பா வரட்டும், அப்பா கிட்ட சொல்றேன். சரி, நான் போய் பாத்திரம் கழுவுறேன் அப்படின்னு சாரதம்மா வெளியே வந்தாங்க. வைதேகி அவங்க அம்மா சொன்னதை கேட்டு புருஷன் பத்தி யோசிச்சுக்கிட்டே உக்காந்துருந்தா. அதுக்குள்ள சுதாகரை பார்த்து சாரதம்மா பேசினாங்க. வைதேகியும் உக்காந்துருந்தா. சாரதம்மா வெளியே வந்துட்டாங்க. பொண்ணுக்கு பிடிச்ச பனங்காவை அப்பா எடுத்துட்டு வந்து கொடுத்து தெரியாத மாதிரி மாப்பிள்ளை கிட்ட பேசினாரு. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் அதை வெட்டி கொடுத்தாரு. அதை சாப்பிட்டுட்டு, வைதேகி வா வீட்டுக்கு போலாம். என்னம்மா மாப்பிள்ளை வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, நீ உக்காந்துருக்க? அப்பா, இதுக்கப்புறம் எனக்கு அந்த பிரச்சனையெல்லாம் தாங்கிக்கிட்டு இருக்கணும்னு ஒண்ணும் இல்லப்பா. இதுக்கப்புறம் நான் என் புருஷன் வீட்டுக்கு போக மாட்டேன். நான் இங்கேயே உங்க கூடயே நிம்மதியா இருந்துடுறேன். அப்பா அங்க சாரதம்மா வந்தாங்க. என்னங்க, போய் ஒரு முட்டையும் உருளைக்கிழங்கும் டீ பொடியும் கொண்டு வா. சரின்னு சாரதம்மா உள்ள போனாங்க. மருமகனும் பொண்ணும் ஒண்ணுமே புரியாம உக்காந்துருந்தாங்க. சாரதம்மா எல்லாத்தையும் கொண்டு வந்து புருஷங்கிட்ட கொடுத்தாங்க. இங்க பாருமா, இதை எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்துல போட்டு வேக வச்சா என்ன ஆகும்னு நீயே சொல்லு. உருளைக்கிழங்கு மெதுவா ஆயிடும், முட்டை வெந்ததுக்கு அப்புறம் கட்டி ஆயிடும், அதுக்கப்புறம் டீ பவுடர் டிகாஷன் ஆயிடும்பா. மாப்பிள்ள, பொண்ணு சொன்னது சரியா? ஆமாங்க மாமா, அப்படிதானே ஆகும். இந்த மூணு பொருளையும் ஒரே பாத்திரத்துல போட்டு வேக வச்சாலும் அது அதோட தனித்தனி குணத்தை தான் காட்டும். அததுங்க அதுக்கேத்த மாதிரி நிறத்துல அதுக்கேத்த மாதிரி உருவத்திலையும் மாறி இருக்கும், அப்படிதானே? அதை கேட்டு புரியாம ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. சாதாரணமா வெந்து மெதுவா இருக்கிற உருளைக்கிழங்க தொட்டா மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். உள்ளுக்குள்ள தண்ணியா இருந்தாலும் முட்டை கட்டி ஆயிடும். தூள் தூளா இருக்கிற டீ பவுடர் தண்ணில போட்ட உடனே கரைஞ்சி மெதுவாயி கலர் வந்துரும். ஆமாங்கப்பா. இப்ப சொல்லுமா, இந்த மூணுத்துலயும் நீ எப்படி இருக்கணும்னு நினைக்கிற? நீ மெதுவா இருக்க போறியா, கட்டியா ஆக போறியா, இல்ல இல்ல கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு போறியா? நானும் உங்க அம்மாவும் ஒன்னும் சொல்ல மாட்டோம். நீ இத புரிஞ்சுக்கிட்டு எப்படி இருக்க போறேங்கிறது தான் முக்கியம். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே பொண்ணோட மூஞ்சில ஒரு ஜொலிப்பு தெரிஞ்சது. அத பார்த்து அப்பா அம்மா ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அவங்க பொண்ணை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்பா அம்மான்னு இருந்தா உங்கள மாதிரி இருக்கணும், புருஷன் பொண்டாட்டியா இருந்தா உங்கள மாதிரி தான் இருக்கணும், நீங்க தான் எனக்கு முன் உதாரணம் அப்படின்னு சொல்லி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. பொண்ணு மாப்பிள்ள சந்தோஷமா இருக்கிறது பார்த்து அப்பா அம்மாவும் சந்தோஷப்பட்டாங்க.
கருப்பா இருக்கிற வைதேகி, வெள்ளையா இருக்கிற அஞ்சலி சாரதாவோட மருமகங்க. சாரதாவுக்கு கருப்பா இருக்கிற பெரிய மருமகளான வைதேகினா பிடிக்காது. ஆனா வைதேகி செய்யற சமையல் வேலை எல்லாமே அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப இஷ்டப்பட்டு திங்கிறது சாப்பிடுறது இருந்தாலும் தன்னோட மருமகளை மட்டும் திட்டிக்கிட்டே இருப்பா. ஆனா பெரிய மருமக மட்டும் அத்தை திட்டுறாங்கன்னு கவலைப்படாம தன்னோட வேலைய செஞ்சுக்கிட்டு தன்னோட புருஷன் கூட சந்தோஷமா இருந்தா. வெள்ளையா இருக்கிற பெரிய மருமகளான அஞ்சலி ரொம்ப திமிரு புடிச்சு தன்னோட புருஷனுக்கும் மரியாதை கொடுக்க மாட்டா. அவ எப்ப பார்த்தாலும் மேக்கப்ப பண்ணிக்கிட்டே அவளோட மேக்கப் எப்பவுமே கலையாத மாதிரி கண்ணாடி முன்னாடி நின்னுகிட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டே இருப்பா. அதை எல்லாத்தையும் தூரத்துல இருந்து அவளோட மாமியார பார்த்து தன்னோட மருமகளை பார்த்து சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம அவங்களும் கூட சேர்ந்து மேக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளவு மேக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்னா அவளை ஒரு மேக்கப் ராணி அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சாரதா கண்ணாடி முன்னாடி நின்னுக்கிட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவளோட ரெண்டு மருமகங்களும் அவளை பார்த்து இப்படி சொன்னாங்க. அக்கா பாத்தீங்களாக்கா, அத்தை இந்த வயசுலயே இவ்ளோ மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம வயசுல எவ்வளவு ஆடி இருக்க மாட்டாங்க. மாமா சம்பாதிச்ச காசு முழுக்க இவங்களோட மேக்கப்புக்கே சரி ஆயிக்கிட்டு இருந்துச்சோ என்னவோ. நம்ம அத்தை மேக்கப்புக்கு செலவு பண்ற காசுல நிறைய பேரு அவங்களோட வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ காசு அத்தை மேக்கப்புக்கு தான் உபயோகப்படுத்துறாங்க. அதனால நிறைய பேர் வாழ்றாங்க. ஆமா, நம்ம அத்தை இவ்ளோ மேக்கப் பண்றதுக்கு என்ன காரணம்? நம்ம சொந்தக்கார வீட்லயும் ஃபங்க்ஷன் இல்ல, இங்க அக்கம் பக்கம் வீட்ல கூட எந்த ஃபங்க்ஷனும் இல்ல, அப்புறம் எதுக்காக மேக்கப் பண்றாங்க? அதே நேரத்துல மாமனாரான பூபதி ஐயா வந்து, அஞ்சலி, நீங்க ரெண்டு பேரும் இப்ப இவ்ளோ ஒத்துமையா இருக்கீங்க, ஆனா அடிக்கடிக்கு எதுக்காக சண்டை போடுறீங்க? இப்படியே ஒத்துமையா இருந்தா நல்லா இருக்கு. நீங்க சண்டை போட்டுக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா இருந்தா பாக்க எவ்வளவு நல்லா இருக்கும். இப்படி சொன்ன உடனே அஞ்சலி எதுவுமே பேசாம உள்ள போயிட்டா. மாமா, அஞ்சலி எப்பவுமே இப்படிதான் மாமா. பரவாயில்லம்மா, நீ கவலைப்படாத, எல்லாம் நல்லதே நடக்கும். ஆமா, உங்க அத்தை எதுக்காக இவ்வளவு மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கா? ஏதாவது விசேஷமா? எனக்கு மட்டும் எப்படி மாமா தெரியும்? அத்தை என்ன பார்த்தாவே நின்ன இடத்துல நிக்காம ஓடுறாங்க. அப்படி இருந்தாலும் என்ன எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீ செய்யற சமையல இஷ்டப்பட்டு சாப்பிடுற அப்படின்னா கொஞ்ச நஞ்சமாவது உன் மேல அன்பு இருக்கதானே செய்யுது. இங்க பாருமா வைதேகி, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்க அத்தை உன்னை ஏத்துக்குவாமா. வெள்ளையா இருக்கிறதெல்லாம் பால் இல்ல, கருப்பா இருக்கிறதெல்லாம் தண்ணி இல்லைன்னு உங்க அத்தையும் புரிஞ்சுக்கிற காலம் வரும். மாமா, எனக்கு உங்களை பார்க்கும்போது எங்க அப்பாவோட ஞாபகம் தான் வருது அப்படின்னு சொல்லி வைதேகி அங்கிருந்து வீட்டுக்குள்ள கிளம்பி போயிட்டா. ரொம்ப நல்லா மேக்கப் பண்ணிக்கிட்டு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு கிரைம் ஸ்டோரி பண்ணிக்கிட்டு இருக்கிற சுமித்ரா வீட்டுக்கு சாரதம்மா வந்தாங்க. கதவை தட்டின உடனே சுமித்ரா வந்து கதவை திறந்தா. சுமித்ரா கதவை திறந்து வீட்டுக்கு வெளியே நிக்கிற சாரதாவை பார்த்து, சாரதா வாடி, எப்படி இருக்க? இப்படி உள்ள கூப்பிட்ட உடனே சாரதா வந்து சோஃபால உக்காந்துகிட்டா. சுமித்ராவும் சோஃபால உக்காந்துகிட்டா. சொல்லுடி, எப்படி இருக்க? சொல்லுடி.
கருப்பா இருக்கிற என்னோட மருமகளான வைதேகிய எப்படி சாகடிக்கலான்னு கேட்க வந்தேன். என்னடி சொல்ற? எனக்கு மட்டும் இதெல்லாம் எப்படி தெரியும்? என்கிட்ட போய் கேட்க வந்திருக்க? எனக்கு மட்டும் எப்படி புரியும் சாரதா? என்னடி நீ இப்படி பேசுற? நீ ஒரு கிரைம் ஸ்டோரி பண்றவ, உனக்கே கதை தெரியலன்னு எனக்கு தெரியுமா? உன்னோட கிரைம் ஸ்டோரியில இருந்து என் மருமகளை சாகடிக்க ஒரு நல்ல ஸ்டோரி சொல்லு பார்க்கலாம். எப்ப வந்தாலும் வைதேகியை எப்படி சாகடிக்கிறதுன்னு பிளான் கேக்குறேன். ஆனா இப்ப என்கிட்ட பிளான் இல்ல. என்கிட்ட எந்த பிளான் இல்ல. நான் வேணும்னா எழுதியிருக்கிற புக்கை குடுக்கறேன், நீ அதை பார்த்து படிச்சுக்கோ. ஐயோ, இப்ப புக்கை பார்த்து படிச்சு கொள்றதுக்கு டைம் இல்ல. எனக்கு இப்ப உடனே கிளம்பணும். மார்க்கெட்டுக்கு போய் வெள்ளையா இருக்கிற என்னோட மருமகளுக்கு பொருளுங்க வாங்கணும். நீ யோசிச்சு ஐடியா என்னன்னு ஃபோன் பண்ணி சொல்லு. இங்க பாருடி, ஒரு அஞ்சு நிமிஷம் நீ இங்கே உக்காந்தா நான் உனக்காக உள்ள போய் டீ கொண்டு வரேன். அப்படியே ரெண்டு பேரும் குடிச்சுக்கிட்டு ஏதாவது ஐடியா வருதான்னு பாக்கலாம். உனக்காவது இல்லைன்னா எனக்காவது ஒரு நல்ல யோசனை வரும் அப்படின்னு சொன்ன உடனே சாரதம்மா, ஆ சரி சாரதா, போய் டீ கொண்டு வா. வீட்ல இருக்கிற அஞ்சலி வைதேகி கிட்ட கண்ணாடிய கொடுத்து கையில புடிச்சுக்க சொல்லி மேக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தா. அக்கா, எனக்கு காலு ரொம்ப வலி எடுக்குது, வேணும்னா உக்காந்து கண்ணாடிய பிடிக்கிட்டா? அட வேண்டாம் வேண்டாம், உக்காந்தா என்னால மேக்கப்ப சரியா போட முடியாது. காலையில இருந்து கிச்சன்ல நின்னுகிட்டே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அதனால காலெல்லாம் வலிக்குது. நான் உக்காந்துகிட்டே கண்ணாடிய புடிச்சுக்கிறேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அஞ்சலி கொஞ்சம் திமிரா, ஆமா ஆமா, உனக்கு நான் வேலை சொன்னா மட்டும்தான் உடம்பு வலி ஜுரம், ஆனா நான் ஏதாவது வேலை செஞ்சா வாயை மூடிக்கிட்டு வேலை செய்வேன். அதனாலதான் நம்ம மாமியாரு உன்னை அவங்க வீட்டு மருமக அப்படின்னு சொல்றதே இல்ல அப்படின்னு சொன்ன உடனே கண்ணாடிய அங்கே வச்சுட்டு எதுவுமே பேசாம வைதேகி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. பாத்தியா இவளுக்கு எவ்வளவு திமிருன்னு? இருக்கட்டும், அத்தை வரட்டும், ஒண்ணுக்கு ரெண்டா இவ மேல சொல்லி கொடுக்கறேன் அப்படின்னு யோசிச்சா வைதேகி. இன்னொரு பக்கம் சாரதம்மா அதுக்கப்புறம் அவங்க தோழி ரெண்டு பேரும் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. கெனுற ஐடியா எப்படி இருக்கு சாரதா? ஆ, உன்னோட ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு. நீ சொன்ன மாதிரியே என் மருமக கிட்ட போய் துணி தோயின்னு சொல்லிட்டு கிணத்துக்கிட்ட அவளை அனுப்பி வச்சிடுறேன். அவ கிணத்துக்கிட்ட துணி துவைக்க போனதுக்கு அப்புறம் நான் பின்னாடியே போய் அவளை தண்ணில தள்ளிடுறேன். வாரே வா சாரதா, நான் கதையை தான் எழுதுறேன், ஆனா நீ அதுல நடிக்க கூட செய்யற. சரி எப்போ வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சாரதா அவ வீட்ல இருந்து அங்கிருந்து கிளம்புனா. மறுவது நாள் காலையில வைதேகி துணிய துவைக்கிறதுக்காக கிணத்துக்கிட்ட வந்து கிணத்துல இருந்து தண்ணிய எடுக்கிறதுக்காக பக்கெட்டை தண்ணிக்குள்ள விட்டா. அப்போ அவளோட மாமியாரு அங்க வந்து அவளை தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுட்டா. வைதேகி கிணத்துக்கு அடியில வந்தா. அந்த கிணத்துக்குள்ள வைதேகிக்கு ரொம்ப அழகான பூத்தோட்டம் இருந்தது. அந்த பூத்தோட்டம் நடுவுல ஒரு தெய்வ கன்யா கூட இருந்துச்சு.
வைதேகி அவங்கள பார்த்து, நீங்க? நான் தான் தண்ணிக்குள்ள இருக்கிற தெய்வ கன்யே. இந்த அழகான பூத்தோட்டம் என்னோட இது. அப்படியா தேவி, நான் தண்ணி அடுக்க வந்தப்போ கால் தவறி கீழே விழுந்துட்டேன், என்ன காப்பாத்துறீங்களா? வைதேகி, நீ கால் தவறி கீழே விழுவல. உன்னோட மாமியாரு தான் நீ கருப்பா இருக்க அப்படின்னு உன்னை சாகடிக்கணும் அப்படின்னு தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுட்டாங்க. நீ அப்படின்னா உங்க மாமியாருக்கு பிடிக்காதா? பிடிக்காத தாயி, நான் கருப்பா இருக்கிறேன் அப்படின்னு என்ன சாகடிக்கணும்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. எங்க அத்தைக்கு மட்டும் இல்லாம எங்க வீட்டுல இருக்கிற இன்னொரு மருமகளுக்கும் நானும் அப்படின்னா கொஞ்சம் கூட பிடிக்காது. அதனால என்ன சாகடிச்சிட்டு என் புருஷனுக்கு வெள்ளையா இருக்கிற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. நீ கருப்பா இருக்கிற அப்படின்னு தானே உங்க அத்தை உன்னை சாகடிச்சிட்டு உன் புருஷனுக்கு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பாக்குறாங்க. ஆமா தாயி, நீ ரொம்ப நல்லவ வைதேகி. நான் ஒரு மந்திரம் சொல்றேன், என் கூட சேர்ந்து அந்த மந்திரத்தை நீயும் சொல்லு. நானும் அந்த மந்திரத்தை சொன்னா நான் எவ்வளவு அழகா இருக்கேனோ நீயும் அவ்வளோ அழகா மாறிடுவ. அப்போ உங்க அத்தையவங்க இன்னொரு மருமகளான அஞ்சலி கையால எல்லா வேலையும் செய்ய வைப்பாங்க. இப்ப வைதேகி சந்தோஷப்பட்டுக்கிட்டு தெய்வ கன்னிய சொன்ன மந்திரத்தை அவளும் திருப்பி சொன்னா. உடனே அவ ரொம்ப கலரா அழகா மாறிட்டா. அப்ப அந்த தேவதை கையில ஒரு பெரிய கண்ணாடிய வச்சிருந்தாங்க. வைதேகி அதுல அவ முகத்தை பார்த்தா. அந்த தெய்வ கன்னிக்கு கையெடுத்து கும்பிட்டா. அப்ப அந்த தெய்வ கன்னிய அவளை மேல அனுப்பி வச்சாங்க. மாமியாரான சாரதம்மா வீட்ல அவரோட சின்ன மகன், பெரிய மகன், புருஷன் அப்படின்னு எல்லாரையும் கிணத்துக்கிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. அங்க ஒரு அழகான பொண்ணு துணி துவைச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டு, யாரும்மா நீ? ஆமா, இங்க கருப்பா இருக்கிற என் மருமக இருந்தாளே. அத்தை, நான் தான் அத்தை வைதேகி. என்னது வைதேகியா? வைதேகி, நீ என்ன இவ்ளோ வெள்ளைய அழகா மாறிட்ட? நீ கிணத்துக்குள்ள விழுந்துட்ட அப்படின்னு தானே அம்மா எங்களை இங்க கூட்டிட்டு வந்தாங்க. ஆமாங்க, நான் தண்ணிக்குள்ள கால் தவறி விழுவல. யாரோ என்ன பின்னாடி இருந்து தண்ணிக்கு தள்ளி விட்டுட்டாங்க. அந்த தண்ணிக்குள்ள அழகான பூச்செடிங்க இருந்தது. அதுக்கு நடுவுல ஒரு தெய்வ கன்னிய கூட இருந்தாங்க. அவங்கதான் என்ன இவ்ளோ அழகா மாத்தி அனுப்புனாங்க. அப்படியா வைதேகி, ரொம்ப நல்லதா போச்சு. இப்ப நீ ரொம்ப அழகா இருக்க. சரி, நான் இப்போ வேலைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி வேலைக்கு கிளம்பிட்டான். இப்படி கொஞ்ச நேரமாச்சு. சாரதம்மா சின்ன மருமகளான அஞ்சலிய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தாங்க. மருமகளே, உன்னையும் தண்ணிக்குள்ள தள்ள போறேன். ஐயோ அத்தை, என்னையும் சாகடிக்க பாக்குறீங்களா? இல்லம்மா, வைதேகிய பாத்தியா தண்ணிக்குள்ள போய் எவ்வளவு வெள்ளைய அழகா வந்திருக்கா அப்படின்னு. உன்னையும் நான் தண்ணிக்குள்ள தள்ளி விடுறேன், அப்ப நீயும் அழகா வருவ. வைதேகி சமையலறைக்குள்ள சமைச்சுக்கிட்டு இருந்தா. சாரதம்மா கிணத்துக்கிட்ட வந்து பெரிய மருமகளை தள்ளி விட்டாங்க. இப்படி கொஞ்ச நேரமாச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அஞ்சலி ரொம்ப கருப்பா மேல திரும்பி வந்தா.
என்னம்மா நீ இவ்ளோ கருப்பாய் வந்திருக்க அப்படின்னு கேட்ட உடனே அஞ்சலி எதுவுமே பதில சொல்லாம தன்னோட மனசுக்குள்ள உண்மை என்ன அப்படின்னு என்னோட அத்தை கிட்ட சொல்லிட்டா என்னோட நிறம் எப்பவுமே மாறாது, வைதேகிக்கு சேவை பண்ணாதான் மாறும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு வைதேகிக்கு சேவை பண்ண ஆரம்பிச்சா. விஷயம் என்னன்னே புரியாத இருக்கிற சாரதம்மா கூட போய் கிணத்துல குதிச்சாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்களும் கருப்பா மாறி மேல வந்தாங்க. அன்னையிலிருந்து சாரதம்மாவும் அஞ்சலியும் ரெண்டு பேரும் சேர்ந்து வைதேகிக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.